பூமாரி, இந்த லைட்டு கரெக்டா இருக்கான்னு பாரு. ஆ ஆமா சத்யா, அது இப்ப கரெக்டா தான் இருக்கு. எல்லா லைட்டும் நல்லா எரியுதுல? ஆமா ஆமா, எல்லா லைட்டும் எரியுது. இனிமே கேக் வாங்கிட்டு வந்தா நியூ இயர் கொண்டாட வேண்டியதான். பூமாரி, லைட்டு போட்டது போதுமா? இல்ல இன்னும் கொஞ்சம் லைட் இருக்கு, அதே எடுத்துட்டு வந்து போடட்டா? போதும் சத்யா, இப்பவே நிறைய லைட்டு போட்டிருக்கலாம், இன்னும் எங்க கொண்டு போய் போடுறதுக்கு? ஆமா ஆமா, நீ சொல்லதும் கரெக்டு தான். சரி வா, நம்ம உள்ள போவோம். எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்காங்களோ, கேக்கு எந்த கேக்கு வாங்க போறாங்களோ தெரியல. ஆ சரி சத்யா, வா நம்ம உள்ள போவோம். வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா லட்சுமி? ஆமாக்கா, நாளைக்கு நியூ இயர்ல, அதனால வீடெல்லாம் தொடச்சி போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ள இவ்வளோ நேரம் ஆயிட்டு. இனி இன்னைக்கு உறக்கம் இல்லை. பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டணும், அதை வெட்டணும், இதை வெட்டணும்னு பன்னெண்டு மணி வரைக்கும் வெளியே இருக்கணும். இனி கேக்லாம் வெட்டி எல்லாரும் போனதோடி முத்தமெல்லாம் தூத்து போட்டு கோலத்தையும் போட்டுட்டு படுக்கணும். நாளைக்கு ஒன்றாம் தேதியில காலையிலேயே எந்திரிச்சு முத்தத்தை தூக்கிறதுக்கு இதாக இருக்கும். நானும் அப்படிதாக்கா நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் உங்களுக்கு ரோட் சைடு பார்த்தீங்களா, அதனால பிரச்சனை இல்லை. எப்பவும் ஆள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நியூ இயர் நாடி எல்லாரும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வருவாங்க. எனக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால பயமாக இருக்கும் நைட்டு வெளியே நின்று தூக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கெல்லாம். ஆமா லட்சுமி, உங்கள் வீட்டுக்கிட்ட எல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க பத்தியா? ஆமாக்கா, ஒரு எட்டு மணி போல் கதவை அடைச்சி உள்ளே போனால் அடுத்த நாள் காலைல தான் கதவை திறக்குவேன். பயமாக இருக்கும். ஃபுல்லாக அந்த பக்கம் எல்லாம் விலையா இருக்குல்ல, ஒரே செடி கொடின்னு நைட்டெல்லாம் ஒரே அந்த சத்தமாக கேட்டுகிட்டே இருக்கும். அதனால் ஒரு எட்டு மணிக்கு கதவை அடைச்சா அடுத்தது திறக்கதே கிடையாது. அதுக்கு தான் ரொம்ப நேரம் இப்படி வெளியெல்லாம் இருக்க மாட்டேன். கொஞ்ச நேரம் பேசினோமா, வீட்டுக்கு போனோமா, கதவை அடைச்சோமா, சாப்பிட்டோமா, படுத்தோமான்னு இருப்போம். ஏன்னா ஆள் அணக்கமே இருக்காது பற்றி அங்கெல்லாம். அதுக்கு தான் சின்ன பொண்ணு அங்கே இருக்கிறதே கிடையாது. எப்போ பாரு இங்கே ஓடி ஓடி வந்துருவா. எனக்கு ஏதாச்சும் வேலை இருந்துகிட்டே இருக்கும்லாக்கா. இதே காலையிலே தோட்டத்துக்கு போனதோடி நான் அங்கே எல்லாம் தூத்து போட்டு மாட்டுக்கொட்டாயெல்லாம் தூத்து போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வரும்போதே மத்தியானம் ஆயிரும். அந்த ஏனி நானும் சாப்பிட்டுட்டு அவைகளுக்கு சாப்பாடையும் கொண்டு போயிட்டு வரும்போதே ஒரு நேரம் ஆயிரும். திருப்பி வந்ததோடு கோழி கொக்குன்னு கிடக்குது எல்லாத்தையும் பிடிச்சி அடைச்சி மாட்டையும் பிடிச்சி கட்டி அந்த ஏனி வேலையெல்லாம் முடிச்சதோடு எட்டு மணி ஆயிரும். எனக்கு நேரம் போயிடும். நம்ம இந்த மாதிரி ஒதுக்குப்புறமா இருக்கிறது தான் நல்லது. நம்ம வேலை நடந்து போவோம். இல்லைன்னா யாராவது பேசுறதுக்கு வந்தவன்னா அப்புறம் அவ்வளோதான், நம்ம வேலை நடக்காது. சின்ன பொண்ணுக்கு அப்படி கிடையாதுல்ல, எப்போ பாரு சும்மையே இருப்பா. அதனால போர் அடிக்கும்னு இப்படி ஓடி ஓடி வந்துருவா. ஆ அப்படி இப்படி வேலையை செஞ்சு இந்த ஒரு வருஷமும் போச்சு. இந்த வருஷம் ரொம்ப சீக்கிரம் போயிட்டு பத்தியா லட்சுமி? ஆமாக்கா, இப்போதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த மாதிரியே இருந்துச்சு. அண்ணா அதுக்குள்ள முடிஞ்சாச்சு. இன்னும் போக போக வருஷங்கள் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். பொம்பளை பிள்ளைய வேற வச்சிருக்கோம், அதுகளையும் கெட்டி கொடுக்கணும். என்ன பண்ண போறோமோ தெரியல. ஆமா லட்சுமி, ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். ஒரு சின்ன குண்டுமணி கூட இன்னும் வாங்கி வைக்கல பார்த்துக்க. இந்த வருஷத்துல இருந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தங்க நகை எல்லாம் சேர்க்க வேண்டியதான். ரெண்டு பேரும் கழுத்துலேயே நூல் மாதிரி ஒரு செயின் கிடக்கு, அதை விட்டா ஒன்றும் கிடையாது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கணும். மூத்தவளுக்கு ரெண்டு கம்மல் வாங்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன். இந்த வருஷமாவது நடந்தா நல்லா இருக்கும். எங்க நம்ம கையில காசு நிக்கி, பிள்ளைங்களுக்கு படிப்பு இந்த ஏதாவது விசேஷம்னு வரும்போது துணிமணின்னு வாங்கினா எல்லா காசும் தீர்ந்து போகுது. ஆமாக்கா, சத்யாக்கு கொஞ்சம் கொஞ்சமா நகையெல்லாம் வாங்க பாருங்க. கம்மல் வளையல்னு உங்க கொஞ்சம் கொஞ்சமா வாங்குங்க. ஏன்னா பிள்ளை பெரிய பிள்ளையாயிட்டே வருவல.
இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல காலேஜ் படிப்பு முடிச்சிருவா. முடிச்சதோடி அவளுக்கு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுக்காண்டமா? எங்க இவரு வந்து பிள்ளை படிச்சு முடிச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் நல்லா வேலைக்கெல்லாம் போய் நல்லா என்ஜாய் பண்ணதுக்கு அப்புறம் தான் கட்டி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. வீட்டு ஆம்பளைங்களுக்கு என்னக்கா தெரியும்? நம்மளாம் பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வச்சுட்டு வயத்துல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கோம். அஹ் ஒருத்தன் கையில பிடிச்சி கொடுத்தாதான் நமக்கு நிம்மதியா இருக்கும். எனக்கெல்லாம் என் பையன் இப்படி செஞ்சதோடி ஒரே பையன் பத்துடுங்க. எனக்கு ஆம்பளை பையன் அவன் இப்படி செஞ்சதே என்னால் ஏற்றுக்க முடியல. அந்த பொம்பளை பிள்ளை வீட்டை விட்டு வந்ததுனால அவங்க அம்மா அப்பா எவ்வளோ வருத்தப்பட்டு இருப்பாவ. அதுக்கு என் பையனும் ஒரு காரணமாயிட்டான்னு நினச்சாலே எனக்கு கஷ்டமா இருக்குக்கா. சரி வருத்தப்படாத லட்சுமி, ஏதோ பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தா இருந்துட்டு போட்டோம். நானும் எப்பவும் இந்த சின்ன பொண்ணு சொல்லும் போதெல்லாம் யோசிப்பேன். நீயும் கொஞ்சம் உன் மனசை மாத்திட்டு இது பண்ண பாரு. என்ன உனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பையன், இனிமே அவன் கல்யாணத்தை நம்ம இது பண்ண முடியாது. சரி ஏதோ நடந்தது நடந்து போச்சு. அந்த பிள்ளைய அங்கே ஒத்தையில கிடக்கிறது நினச்சா கஷ்டமா தான் இருக்கு. அதையும் நினைச்சாங்க எங்க அக்கா டெய்லி அழுதுட்டு தான் இருப்பா. அவளை ஆறுதல் படுத்தி படுத்தி எங்களால முடியல. என்னைக்கு இதை நினைச்சு அழுதுட்டே தான் இருப்பா. என்னக்கா செய்துக்கு நானும் சின்ன பொண்ணு சொல்லும் போதெல்லாம் யோசிப்பேன். சரி அந்த பிள்ளைங்க தனியாக தானே கிடக்கி, என்னதான் இருந்தாலும் நம்ம பையன் தானே, நாளைக்கு நம்ம பையன்ட்டு நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் அந்த பிள்ளைக்கு நம்ம கிட்ட பேசுறதுக்கு அரைச்சிடக்கூடாதுல்ல. ஆனால் மனசுக்குள்ள ஏதோ கோவம் இருக்கிறதுனால தான் பேச்சு கொடுக்க தோண மாட்டேங்கி. சரி விடு, அதை பற்றி பேசி பேசி என்னத்துக்கு, எல்லாம் நேரம் வரும்போது கரெக்டாக நடக்கும்.
என்ன ராணியக்கா லட்சுமிக்கா ரெண்டு கலரு கட்டையும் சேர்ந்து என்ன பேச்சுவார்த்தை நடக்கு?
இது கிழவிக்கிட்டையா?
சும்மா தாக்கா சொன்னேன்.
என்ன சின்ன பொண்ணு இவ்வளோ நேரம் எங்க பண்ண ஆளே காணதுக்கு இல்லையே?
அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம பக்கத்து தெருவில் இருக்குல்ல, அவங்க எல்லாரும் பைசா போட்டு கேக்கு வாங்கி கட் பண்ணுறாங்களாம். ஒரே மேளமாக இருக்கு. அதுக்கு தான் நான் சத்யாக்கு ஃபோன் பண்ணி சீரியல் லைட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து நீ எங்கெல்லாம் மாட்ட முடியுமோ அங்கெல்லாம் லைட்டு போட்டு விடுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனேன்.
அதானே பார்த்தேன், கொஞ்ச நேரம் சும்மா தான் இருந்தவ திடீர்னு லைட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து எம்மா நாங்க நியூ இயர் கொண்டாட போறோம்னு அங்கேயும் இங்கேயும் லைட்டை மாட்டிக்கிட்டு கிடக்காளுகோ.
ஏக்கா நம்மளும் ஒரு கேக் வாங்கி கட் பண்ணுவோமா?
கேக்கு கட் பண்ணதுக்கா பன்னெண்டு மணி வரைக்கும் எந்திரிச்சா இருக்கணும். எனக்கு உறக்க இப்பயே கண்ணை பிடிச்சி இருக்குது. நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போய் படுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏக்கா நம்ம பக்கத்து தெருவில் அவங்க எல்லாரும் எவ்வளோ பெரிய கேக்கு வாங்கி வச்சிருக்காங்க தெரியுமா? அதுக்காகவாச்சும் நம்ம கேக்கை கட் பண்ணணும்க்கா. ஒரு சின்ன கேக்காவது வாங்கி நம்ம எல்லாரும் கட் பண்ணுவோமே.
என்ன லட்சுமி பண்ணதுக்கு இந்த பிள்ளை இப்படி வந்து கேட்டுட்டு நிக்கி? நாமளாம் ஒரு ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் போயிடுவோம்க்கா. எனக்கு அந்த பக்கம் தனியாக போக முடியாது. இவரை கூப்பிட்டாலும் வரமாட்டாரு, வீட்டில் அவரை தனியாக வர கிடக்காரு. நானும் பன்னெண்டு மணி வரைக்கும் எல்லாம் இருக்கணும்னு நினைக்கவே இல்லை.
ஏக்கா ப்ளீஸ்க்கா, இந்த நியூ இயர் கொண்டாடண்டாமா? வீட்டில் போய் படுத்து கிடந்து உறங்குனா என்ன நியூ இயர்? அழகா நம்ம கேக்கெலாம் கட் பண்ணி வெளியே இருந்து ஹோட்டல்லேருந்து காப்பிலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்.
என்கிட்ட எல்லாம் பைசா இல்லை சின்ன பொண்ணு.
இப்போ உங்ககிட்ட பைசா யாராவது கேட்டாங்களா? என்கிட்ட கொஞ்சம் பைசா இருக்குது, அதில் நம்ம கேக்கெலாம் வாங்குவோம். கேக்கு ஹோட்டல்லேருந்து நான் ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இருந்து சாப்பிட்டு ஜாலியாக நியூ இயர் செலிப்ரேட் பண்ணிட்டு போய் கிடந்து உறங்குவோம்.
அப்ப எங்களுக்கெல்லாம் நீ தான் ட்ரீட் தர போறியோ?
ஆனாலும் ஊதா கலர் மண்டைக்கு ஒரே குசும்பு தான்.
இப்போ உடனே உடனே போயிட்டு சின்ன பொண்ணுகிட்ட சொல்லணும். அது எப்படி அவங்களாம் கேக்கு கட் பண்ணுவாங்க, நம்ம மட்டும் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணாம இருக்கணுமோ? எல்லார விடையும் சூப்பரா நம்ம தெருவில் தான் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணணும். இப்போ சின்ன பொண்ணை எப்படி கூப்பிடுறதுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவோமா? ஏழு மணிக்கு வரேன்னா இன்னும் ஆளை காணதிக்கல. சரி ஒரு ஃபோனை போட்டு பார்ப்போம், இங்கதான் இருக்காளா இல்லை நியூ இயர் செலிப்ரேட் பண்ணதுக்குன்னு அவங்க புருஷங்காரன் கூட வெளியே போயிட்டாலான்னு தெரியல. எம்மா சத்யா? ஆ என்ன தேய சொல்லுங்க. உங்க அம்மா இந்த லட்சுமி அத்தா சின்ன பொண்ணத்தை எல்லாம் எங்க பண்ணாவ? எல்லாரும் உள்ளதான் இருக்காவ. சின்ன பொண்ணு அவங்க இப்பதான் வந்து உள்ள பண்ணாவ. இங்கதான் இருக்காளோ? நான் வெளியே போயிட்டு வரதுக்குள்ள வந்துட்டா போல இருக்கு. ஆமா இந்த லைட் எல்லாம் நீங்க தான் போட்டீங்களோ? ஆமாத்தே, கொஞ்சம் முன்னாடி சின்ன பொண்ணத்தை தான் ஃபோன் பண்ணி லைட் எல்லாம் போடுங்க, நம்ம இன்னைக்கு கேக்லாம் கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நானும் பூமாரியும் சேர்ந்து இந்த லைட் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிருக்கோம். நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு.
ஓ, இந்த நாலு மணி வந்துருச்சோ? எங்க போனான்னு தெரியல. ஏ நாலு மணி ஏக்கா எங்கக்கா போனீங்க? ஆளையே காணதுக்குல்ல.
சின்ன பொண்ணு இங்க பக்கத்துல தான் ஒரு வேலை விஷயமா போனேன், அந்த தெருவுல இருக்குல்ல.
ஏக்கா நான் அந்த பக்கமாக தான் வந்தேன், பார்த்தேன். ஒரே டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி கேக்லாம் கட் பண்ணதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்களோ.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு அதை பார்த்ததோடி சங்கடமா போச்சு. நம்மளும் நம்ம தெருவுல கேக்லாம் வாங்கி கட் பண்ணலாம்ல, நமக்கும் போய் கேக் வாங்கிட்டு வருவோமா?
ஏக்கா நானும் அதை பார்த்ததோடி ராணியை காட்ட லட்சுமி காட்ட பேசுறதுக்கு வாடியே வந்திருக்கேன்.
அவங்க கிட்ட கேட்டியா?
ஆமா, பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கணுமான்னு யோசிச்சுட்டு இருக்காவ. நான் எப்படியோ பேசி கன்வின்ஸ் பண்ணியிருக்கேன். நம்ம இப்போ நேராக போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்துருவோம்.
இது எங்க அம்மா சரின்னு சொல்லிட்டாங்களோ?
ஆமா சத்யா, உங்க அம்மையை எப்படியோ பேசி சம்மதம் வாங்கியிருக்கேன். பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக நம்ம கேக்கை கட் பண்ணுவோம். இப்போ நானும் வசந்தியத்தையும் போயிட்டு கேக் வாங்கிட்டு வரோம்.
சின்ன பொண்ணு அப்ப பைசா?
எங்கள் வீட்டுக்காரைய வெளிட்ட பேசி கொஞ்சம் காசை வாங்கிட்டு வந்திருக்கேன். இனிமே போட்டு உங்ககிட்ட எல்லாம் காசை வாங்கி கேக்கை வாங்குறதுக்குள்ள பன்னெண்டு மணி முடிஞ்சிரும். அதனால நான் எங்கள் வீட்டுக்காரைய வெளிட்டேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் கேக்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தரமாட்டேன்னெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ அதெல்லாம் நான் தந்துடுவேன். வா நம்ம இப்ப போய் கேக் வாங்கிட்டு வருவோம்.
ஏக்கா கேக்கு மட்டும் இல்லை, நைட்டு சாப்பாட்டுக்கு பரோட்டாவும் சிக்கனு எல்லாமே ஹோட்டல்லே வாங்கிட்டு வந்துடலாம்.
இது பரோட்டா சிக்கனா?
ஆமாம் பூமாரி, நைட்டுக்கு சாப்பாடு வேணும்ல. இப்போ சாப்பிட்றதுக்குன்னு எல்லாரும் வீட்டுக்கு போனால் மாதிரி வரும்போது லேட் ஆயிரும். அதனால ஹோட்டல்லே எல்லாரும் சேர்ந்தே வாங்கிடுவோம், எல்லாருக்கும் சேர்த்தே வாங்கிடுவோம்.
ஹை ஜாலி, எனக்கு பரோட்டாவும் சிக்கனும் ரொம்ப பிடிக்கும். அத்தே எனக்கு கொஞ்சம் சால்னாவும் வாங்கிட்டு வருவீங்களா?
ஆ சரி சரி வாங்கிட்டு வரோம். ஏக்கா நான் வண்டி அந்த சைடு தான் நிற்க வச்சிருக்கேன். நம்ம போயிட்டு வந்துருவோமா? கேக் வாங்கிட்டு வருவோம்.
இது ஒயிட் ஃபாரஸ்ட் கேக் வாங்கிட்டு வருவீங்களா? ஐயே அது செம்மையாட்டே இருக்காது. இது ரெட் வெல்வெட் வாங்கிட்டு வாங்க.
என்கிட்ட இருக்க பட்ஜெட்டுக்கு என்ன கேக்கு கிடைக்குமோ அதை வாங்கிட்டு வரேன் சத்யா.
இது இவ ரெட் வெல்வெட்டே வாங்கிட்டு வாங்க தே, அதான் சூப்பரா இருக்கும்.
ஆ சரி சத்யா, நாங்கள் அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்கோம் எது வேணும்ட்டு.
ஆ சரி தே.
ஏக்கா வாங்க, லேட் ஆகிட்டே இருக்கு, போயிட்டு வருவோம்.
ஆ வா வா போவோம் போ. சத்யா சியானா வந்தா இதுல நிக்க வச்சுக்கோ, உறங்கிறாம. மாதிரி கேக் கட் பண்ணும்போது அவளுக்கு மட்டும் கேக் கிடைக்காது, காலையில இருந்து அழுதுட்டு இருப்பா. ஆ சரி தே, இங்கே தான் நிக்க நான் சொல்லிடுறேன். ஐ ஜாலி டீ, கேக்லாம் கட் பண்ணலாம் இன்னைக்கு. ஆமா சத்யா, நானும் நினைச்சிட்டே இருந்தேன். என் ஃப்ரெண்டு வீட்ல எல்லாம் கேக் கட் பண்ணுவாங்க, அவங்க தெருவுல எல்லாம் எவ்வளவு அழகா செலிப்ரேட் பண்ணுவாங்க தெரியுமா, டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி. நம்ம வெறும் லைட் மட்டும் போட்டுட்டு இப்படியே இருக்கணுமோன்னு நினைச்சேன். கேக்லாம் கட் பண்ணி நிறைய செல்ஃபி எல்லாம் எடுக்கலாம். ஆ சரி டி பூமாரி.